அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. 26/7/2024 ஆடி 10 வெள்ளிக்கிழமை. இந்த வருடத்தின் ஆடி 2ஆம் வெள்ளி. உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள திருஷ்டிகள் அத்தனையும் விலகி ஓட, உங்கள் குடும்பத்திற்கு கண் திருஷ்டி தோஷம் வராமல் இருக்க நான் சொல்லும் இந்த முறைப்படி ஆடி 2ஆம் வெள்ளி திருஷ்டி கழியுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். எப்படி கழிக்கணும் அப்படின்னு சொன்னால், அன்று இரவு உணவெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கும் நபர்கள் அத்துணை பேரையும் கிழக்கு திசை நோக்கி நிற்க வைத்து 9 வரமிளகாய்கள், 9 வரமிளகாய்கள், சிறிது உப்பு, கல்லுப்பு சிறிது சேர்த்து குடும்ப உறுப்பினர்களுக்கு 9 முறை திருஷ்டி கழிக்க வேண்டும். திருஷ்டி கழித்து உங்களுக்கு நீங்களே 9 முறை திருஷ்டி சுற்றி அதன் பிறகு அந்த மிளகாய் மற்றும் உப்பை சாலையின் ஓரமாக அப்புறப்படுத்தி போட்டுட்டு கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. ஆடி 2ஆம் வெள்ளி இப்படித்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். சென்ற வெள்ளிக்கிழமை எப்படி திருஷ்டி கழிக்கணும் நம்ம சேனலில் வழிகாட்டி இருந்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வழிகாட்டுதல் இந்த Uru Manthrigam channel மூலமாக தரப்படும். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை உங்கள் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய விபத்து, துர்மரணம், கொலை மற்றும் நோய்களால் மரணமடைந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி கிடைக்க மற்றும் இறந்த முன்னோர்களால் ஏற்படும் பித்ரு தோஷம் நீங்க நமது அறக்கட்டளையின் சார்பாக அதர்வண வேத சாந்தி பூஜை, அதாவது திலஹோம சாந்தி, தர்ப்பண சாந்தி, ஆத்ம சாந்தி ஆகிய பூஜைகள் நடைபெற உள்ளது. விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரம் வழங்கப்படும். மேலும் குடும்ப பிரச்சனைகள் தீர அதர்வண வேத பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் என்னை அணுகவும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.